Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த வீடியோவை ஐயர்மார், பூசாரிமார், பஞ்சாங்கம் பார்க்குற நீங்கள், சாத்திரம் பார்க்குற நீங்கள், மூத்திரம் பார்க்குற நீங்கள் தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காமல் தட்டி விட்டு போங்க. ஏனென்றால் இந்த வீடியோ உங்களுக்கு எதிரானது. என்ன மாதிரியான ஆக்களுக்கு இந்திரனில் நம்பிக்கை, இந்த சாத்திரம் மூத்திர பஞ்சாங்கங்களில் நம்பிக்கை இல்லாத ஆக்கள் பாருங்கோ, இந்த ஸ்டோரி ஏன் கேளுங்கோ. இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முதல்ல ஆடி அமாவாசை விரதம் வந்தது. சரியா? இந்த விரதத்தை சொன்னாங்க, சனிக்கிழமை விரதம்னு சொன்னாங்க. அப்போ வீட்டையும் சொன்னாங்க, ஐயோ இது ஆடி அமாவாசை அப்பாவுக்கு பிடிக்கிற விரதம், நீங்கள் சும்மாவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் மச்சம் சாப்பிட்ற நீங்கள், இந்த சனிக்கிழமை விரதம், அதால் நீங்கள் வெள்ளிக்கிழமையே மச்சம் சாப்பிடாதீங்கோண்டு வெள்ளிக்கிழமை மச்சம் சாப்பிடாம வச்சு சனிக்கிழமை விரதத்தை பிடிக்க விட்டாங்க. எனக்கு அந்த வெள்ளிக்கிழமையில் மச்சம் சாப்பிடாமல் இருக்கிறன்றதையே எங்கேயோ கொல்ல கொண்டு வர மாதிரி. நானும் டைப் ஆஃப் பிராமணன். எப்படி எப்படியான பிராமணன்டா, மச்சம் மட்டும்தான் சாப்பிட்றது, மரக்கறி எல்லாம் எங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு அபஸ்து, எனக்கு அபஸ்து. அந்த என்ன சொல்கிறது, கத்தரிக்காய் வண்டிக்காய் எல்லாம் கண்டாலே அப்படியே கையெல்லாம் குரட்டி இழுத்துரும். அப்படி அபஸ்து. இறைச்சி, மான், மர, கோழி, முட்டை இப்படி தான். இதுதான் எங்கட நாங்கள் எங்கட பிராமணம் எங்கட பிராமணம் மச்சம் சாப்பிட்றது இல்லை. சரியண்டு அப்பாவுக்காண்டி விரதம் பிடிக்க சொல்லி சொன்னோன்ன வீட்டை. சரி, வெள்ளிக்கிழமை மச்சத்தை விட்டாச்சு. சனிக்கிழமை சுத்தபத்தமாக விரதமும் பிடிச்சாச்சு. சனிக்கிழமை மத்தியானம் விரதம் முடிச்சு ஒரு மூன்று நாலு மணிக்கு சைவ சாப்பாடு சாப்பிட்டு விரதம் முடிக்க என் மனுஷிக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறாள், கபிலா ஆண்டொருத்தி. எனக்கு இங்கே என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு என் மனுஷி இருக்கிறாள். அவள் ஃபோன் அடிச்சு, அக்கா அக்கா ஆடி அமாவாசை இன்றைக்கு இல்லையாம் அக்கா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானாம் அக்கா ஆடி அமாவாசை, ஒருக்கா முயற்சி என்னிட்ட சொல்லி விடுங்கோ, விரதம் நாளைக்கு ஆமன்ட்டு. அப்போ நான் சொன்னேன், சரி அவசரப்படாத, இவள்கிட்ட கதையை கேட்காம இப்போ இந்த கடை இருக்கிற ஏரியாவில் ரெண்டு கோயில் இருக்குது. அப்போ அந்த கோயில் ஐயர் காக்க ரெண்டு வேறு ஆள் மூலமாக அந்த கோயில் ஐயர் கடிச்சா, ஒரு கோயில் ஐயர் கடிச்சா ஐயா சொல்லிட்டார், அதம்மா சனிக்கிழமை இன்றைக்கு தான் ஆடி அமாவாசை, அது வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பாருங்க வடிவா, திருக்கணித பஞ்சாங்கத்தின் பஞ்சாங்கத்தின்படி இன்றைக்கு தான் ஆடி அமாவாசை. அப்போ நான் சொன்னேன் ஒரு டவுட்டில் மற்ற ஐயர்கிட்ட இருக்கா கீழே ரெண்டு. இப்போ மற்ற கோயிலுக்கு போன அடிச்சாச்சு. அடித்து மற்ற கணிதத்தை கேட்டால் அவர் சொல்லி போட்டார், பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாளைக்கு தான் ஆடி அமாவாசை. ஒரு ஐயர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிக்கிழமை ஆடி அமாவாசை, இன்னும் ஒரு ஐயர் பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை. அப்போ அப்போ நான் கேட்டேன், அப்போ இப்போ தான் பஞ்ச விரதம் என்று சொல்லுங்கோடு. வீட்டை இருந்தவள் சொன்னால், அது இப்போ தான் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சனியும் விரதம் பிடிச்சி ஞாயிறும் விரதம் பிடிங்கோண்டு. நான் சொன்னேன், இந்த ஆட்டம் செய்கிறாது.
முதல்ல இந்த ஐயர்மார் ஒரு முடிவுக்கு வரணும். எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறீங்க? திருக்கணித பஞ்சாங்கமா அல்லது பாக்கிய பஞ்சாங்கமா? அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இதே பிரச்சனை தான் வருஷம் பிறக்கைகளையும். வருஷ பிறப்பு வரைகளையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு கோயில்காரர் ஒரு பகுதி கோயில்காரர் சொல்லுவாங்க வருஷம் இன்றைக்கு பிறந்துடுவாங்க. இன்னும் ஒரு பகுதிக்காரர் சொல்லுவாங்க அங்கே ஊரில் பிறந்த டைம் சொல்லுவாங்க. அதாண்டு வருஷ பிறப்பையும் குழப்பாங்க. இது ஒரு அவங்கள ஒரு உழைப்பு. சனத்தை குழப்பி விட்டால் சனன் ரெண்டு நாள் வருஷ பிறப்பு கொண்டாடுறதுக்கு கோயிலுக்கு போவோம், அல்லது ரெண்டு நாள் இப்படி ஆடி அமாவாசை சித்திரை பருவம் இதில் தானே எங்களை மாதிரியான விரதம் பிடிக்கிறது. அப்போ அவங்களுக்கு வருமானம் கூட தானே. அப்போ நானெல்லாம் அம்மா அப்பா அம்மா அப்பாவை மட்டும்தான் கடவுளாக நச்சுக்கு கும்பிட்றான். அப்போ அவைக்கு ஒரு விரதம் பண்ணால் கண்டிப்பாக நான் சாப்பிடாமல் தண்ணி ஒன்றும் இல்லாமல் இருப்பேன். ஏனெண்டா அப்பருக்கு உயிர் அப்பர் உயிரோடு இருந்த காலத்தில் அப்பர் உயிரோடு இருந்த காலத்தில் துப்புரவா என்ன பிடிக்காது. ஒரே அப்பர் நானும் கீரியும் பார்ப்போம். அப்போ செத்தா பிறகாக நான் யோசிக்கிறது படுத்திருந்து இந்த விரதங்களை சரியாக பிடிச்சிடணும், மேபி இந்த ஆள் வந்து ஆவியாக வந்து களத்தில் கையை வச்சிருப்பேன் அந்த பயம். அப்போ அப்போ அதால் நான் என்ன செய்தேன், சரியண்டி போட்டு சனிக்கிழமையும் விரதம் பிடிச்சி ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் பிடிச்சாச்சு. இப்போ என்னென்னா சனிக்கிழமை ஆடி அமாவாசை கோயிலுக்கு போத்தானே போனோம், பிறகு ஞாயிற்றுக்கிழமையும் போகணுமா. ஏன்னு சீச்சி அது பிறப்பா என்ன அப்பாண்ட பாவம் சும்மா விடாது, உங்களை அப்பாண்ட பாவம் சும்மா விடாது, சனிக்கிழமை கோயிலுக்கு போகிற மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் போங்கண்டு. சத்தியமாக இந்த ஐயர் மாதிரி நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்கோ. இது எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த பைபிள் மாதிரி புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு பைபிள் இருக்குது. சில பேர் புதிய ஏற்பாட்டை ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் பழைய ஏற்பாட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. அது அவங்க அந்த கிறிஸ்டியன்லேயே ரெண்டாக பிரித்து வச்சுக்கிறாங்க. அந்த எனக்கு தெரியல, ரெண்டாக பிரிச்சு வச்சுக்கிறாங்க. நீங்கள் ஒரே ஒரு சைவ மதம் உண்டு, அதுக்குள்ளேயும் ரெண்டு பஞ்சாங்கத்தை வச்சுக்கிறீங்க. திருக்கணித பஞ்சாங்கம், மற்றது என்னடாப்பா மற்ற வேறு பாக்கிய பஞ்சாங்கம் வந்து ரெண்டு பஞ்சாங்கத்தை வச்சுக்கொண்டு ரெண்டு பகுதியாக குறிப்பு பார்க்குறதுலேருந்து இந்த சாமி பார்க்குறதுலேருந்து நாள் பார்க்குறது திகதி பார்க்குறது எங்களை மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாங்கள் கட்டி கொண்டு வந்தவர்கள் இருக்குல்லே, அதுகள் எங்களை சொல்லு கேட்காதுகள். அதுகள் ஏதோ கோயிலில் சாமியை கும்பிடுதோரியா ஐயர் மாரா கும்பிட்ற ஆட்டத்தில் எனக்கு கன வீடுகளில் கன வீடுகளில் பார்த்தா ஐயர்ட்ட காலில் விழுந்து கும்பிட்றது, கட்டுற புருஷன் காலில் விழுந்து கும்பிட்றதுக்கு ஒரு தரம் இல்லை. கொஞ்சம் அது ஐயோ புருஷன் காலில் தொட்டே கும்பிடுவாளே, கோயிலுக்கு போவாளே ஐயர்ட்ட காலை தொட்டு கும்பிடுவாளே, ஐயா ஐயா நீங்கள் சொன்னா சரி ஐயா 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 பூ கூட ஐயா ஐயா அந்த பூ ஐயா அந்த பூ ஐயா அந்த மாலை ஐயா அந்த மோ ஐயரை பார்த்தா இந்த எந்த சேப்லான்னு இருப்பார். இல்லை ஐயர் மாதிரி பாருங்க, நல்லா திண்டு உள்ளாஞ்சு நல்லா பூநூலும் போட்டுக்கொண்டு எனக்கு எனக்கு ஷர்ட்டை கழட்டி போட்டு பூநூல் போட்டால் அப்படி கொண்டு வாருங்க. என்ன நான் தின்ற இறைச்சிக்கும் மச்சத்துக்கும் ஐயர் மாதிரி மாதிரி எனக்கு நடிக்க தெரியாது. இப்படி எல்லாம் இந்த ஊ இந்த ஊரில் எல்லாம் நடக்குது ஐயா. தயவு செய்து இந்த வெளிநாட்டில் ஊரில் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை. ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு நாள் தான் ஆடி அமாவாசை, ஒரே ஒரு நாள் தான் சித்திரை பருவம், ஒரே ஒரு நாள் தான் கோயில் திருவிழா, ஒரே ஒரு நாள் தான் பரிசம், ஒரே ஒரு நாள் தான் தைப்பொங்கல். வெளிநாட்டில் இருக்கிற எங்களுக்கு இந்த ஐயர்மார் எல்லாம் குழப்பி அடித்து துளைவார். அவங்களுக்கு தொழில், அவங்களுக்கு எங்களை விட்டால் வேறு வழி இல்லை. அவங்களுக்கு தொழில் எப்படி இந்த ஆடி அமாவாசைன்னா ரெண்டு வருஷம் தானே சனம் போகும் ரெண்டு நாளைக்கு. சித்திரை பிறப்புனா ரெண்டு வருஷம், அதே மாதிரி வருஷ பிறப்புன்னா ரெண்டு வருஷ பிறப்பு. ஒரு கோயில்காரன் ஒரு நாள் செய்வான், அடுத்த கோயில்காரன் அடுத்த நாள். இவங்களுக்குள்ள போட்டி எந்த கோயில் நாங்கள் கண அஜ் என்ன அஜ் எந்த பஞ்சாங்கத்தில் பேரும் எழுதிட்டா கஞ்சி ஏதோ ரெண்டு பஞ்சாங்கம் மண்டே சொரிய ஒன்று இருக்குது. அப்போ இப்படி எல்லாம் செய்கிறாங்க கடவுளை. அது மட்டும் இல்லை, திவசம் செய்கிறது, அந்திரட்டி செய்கிறது, தி முப்பத்தொன்று செய்கிறேன்னு சொன்னால் சொல்லுவாங்க இந்த ஐயர்மார், தம்பி தெரியும் தானே நாங்கள் டாக்ஸியில் தான் வருவோம், ஐயருக்கு நூற்றம்பது பவுன், துணக்குருக்கள் அவர் துணக்குருக்களுக்கு நூறு பவுன், டாக்ஸிக்கு நூறு பவுன்னு சொல்லி மொத்தமாக நீங்கள் ஒரு முந்நூற்றம்பது பவுன் சொல்லி சொல்லுவாங்க ஒரு இது செய்கிறது. ப்ளஸ் அதில் வந்து சில்லறை காசு ஒரு ஐம்பது ரூபா மாற்றி வையுங்கோ. இது ஊர்லேயும் சில்லறை காசு மாற்றி வைக்கணும், இங்கே உள்ள லண்டன்லேயும் மாற்றணும். என்ன சா அதுவும் சில்லறை காசுன்னா சொல்லி ஐம்பது பவுன் சொல்லிட்டு அவ்வளோ காசு மாற்றி வையுங்கொண்டு மற்ற அஞ்சு ரூபா தாளுகள் ஒரு நாலஞ்சு தாள் வைங்க கொண்டு வாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு முப்பத்தொண்டு அந்த ரெட்டி கூப்பிட்றோண்டா ஐயர் ஐயரை கூப்பிட்றோண்டா முந்நூற்றம்பது நானூறு அஞ்சூறு பவுன்ஸ் போகுது. அப்போ நாங்கள் இப்படி இருந்து கஷ்டப்பட்டு நித்திரை முழிச்சு எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சா இங்கே ஐயர் மாதிரி வகறிட்டு போவான். ரெண்டாவது ஐயரும் துணாக்குருக்களும் ஒரு காரில் தங்களோட சொந்த காரெலாம் பெறுவினோம். ஆனால் ஐயர் டாக்ஸிக்கும் சேர்த்து தான் புக்கிங், டாக்ஸி தான் பரவான்னு சொல்லுவார். ஏன் அடுத்தவன் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு ஏன் இப்படி உங்களுக்கு சொல்லுங்க? எந்த கார்லாம் வருவான், எனக்கு பெட்ரோல் காசு இருக்குது, எனக்கு பெட்ரோலுக்கு சேர்த்து ஒரு ஐம்பது ரூபா கூட தாங்கோ அல்லது ஒரு நூறுரூவா கூட தாங்கோன்னு சொல்லிட்டு காங்குங்கவன். அதை விட்டுட்டேன் பிறகு டாக்ஸியில் வாரான், துணக்குருக்களை கூட்டிட்டு வாரான். துணக்குருக்கள் என்னது பக்கத்தில் உள்ள தேங்காய் எடுத்தாரதுக்கே துணக்குருக்கள். ஆ நானும் சைவக்காரன் தான். பிறகு ஒரு தரம் வந்து எழுதுவியல் நீங்கள் ஐயர்மாருக்கு அங்கால குருக்கள்மாருக்கு வால் பிடிக்க நீங்கள் வந்து எழுதுவியல், சாமி குத்தம் அந்த குத்தம் எந்த குத்தம் எந்த குத்தம் வந்தாலும் I don't mind, எனக்கு கவலை இல்லை. யதார்த்தத்தையும் இந்த உலகத்தில் நடக்கிற உண்மையை நான் இதில் சொல்கிறேன். ஈவன் எந்த குடும்பத்திலையும் எந்த அக்கா தம்பி அண்ணன் எல்லாரும் இந்த சாமியை பின்னாலும் போகிறாங்க, என்ன தவிர எல்லாரும் போகிறதான். நான் மட்டும் கொஞ்சம் பின்னால். எனக்கும் சாமி நம்பிக்கை இருக்குது, எந்த மனசோட இருக்குது, கடவுள் நம்பிக்கை இருக்குது எந்த மனசோட. அதுக்கு சாமி கடவுள் கடவுள்ன்றது எங்களுக்கு தரணும், எங்களுக்கு தாரவர் தான் கடவுள். அப்படி தான் நாங்கள் படிச்சதுலேருந்து இருக்குது. நாங்கள் கடவுளுக்கு கொடுக்குறோன்னா கடவுள் பிச்சை எடுக்கிறான்னு அர்த்தம். கடவுள் எங்களுக்கு தரணும். ஆனால் அப்படி கடவுளோடத்துலேயும் பிச்சை எடுக்கல, அவர் நல்லா தான் இருக்கிறார். நாங்கள் பார்த்தா கடவுள் படமெல்லாம் நல்லா நகைகள் எல்லாம் போட்டு எல்லாம் பக்தியாக தான் இருக்குது. அதனால் கடவுளை சாட்டி தயவு செய்து பிச்சை எடுக்காதீங்க. இதென்ன தனிப்பட்ட கருத்து. தயவு செய்து அதே மாதிரி மக்களை குழப்பாதீங்கோ, கால்களில் விழுந்து கும்பிட சொல்லாங்க. உண்டு. ரெண்டாவது மெயினான வயசில் ஒரு ஒரு பட்டதாரி ஒரு குரு ஒரு பட்டதாரி ஒரு அறிவுண்டா ஒரு ஒரு படித்து ஒரு படித்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு போய் ஒரு டிப்ளோமா முடித்து வார ஆக்கணும். நீங்கள் ஐயர்மார் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸுக்கு பிறகு மூணு போட்டு வட்டியை கட்டி கோயிலுக்கு வருவீங்க.
அப்புறம் அப்படியே வயது போகும்போதே ஒரு கட்டத்தில் வர சொல்லி குருக்கள் ரெண்டு இயல் என்னென்ன குருக்கள் ஆகினீங்கள் எங்கே படிச்சீங்கள் ஒன்று காரணமும் தெரிகிறதில்லை. உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்கிறத ஏதோ வேத வாக்கா நிற்குது. ஐயா சொன்னால் சரி, ஐயோ குருக்கள் சொன்னால் சரி, குருக்களும் ஐயருன்னு சொன்னால் சரி, ஐயோ வீட்டில் புருஷன் டேய் நீ மூடிக்கொண்டுறா ஐயா அந்த ஐயா சொன்னவர் ஆடி அமாவாசை பதினேழாம் தேதி நீ என்ன பதினெட்டாம் தேதி புருஷன் மாதிரியே மதிக்க மாட்டாங்க. அப்படி நிலைமையில ஆக்கி வச்சிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை கோயிலில் போய் சாமியை கும்பிட சொன்னால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லா மண்டையில் மாட்ட மசாலா வச்சு அரைச்சி சாணியையும் வச்சு அரைச்சி வெரி சீக்கிரம் மாட்டு மூத்திரவும் குடிக்க சொல்லுவீர்கள். அந்த நிலைமையில தான் எங்களை கொண்டு வந்து வச்சுக்கிறீர்கள். என் ஐயர் மாதிரி பார்த்து போட்டு எழுதுங்கோ, மிச்சத்துக்கு நான் பகுதெல்லாம். ஓகே முடிப்போம். கதைச்சு வீடியோ எழுக்கையில் Keddije Kili ஊதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.